பேர் எஸ் முருகேசன்.
ஆ, அந்த சைடு தான் இருக்குது
காய்கள் வந்து அறுபது நாளுக்கு அப்புறம் தான் பழம் தன்னார பழுக்கிறது.
சார்.
இது இது வந்து இயற்கை உரத்தை எடுத்து மாட்டு சாணத்தை போட்டு பயிர் வைத்து அதுக்கு கடற்பாசியை வந்து டானிக்கை கொடுத்து செடியை பசுமையாக வைத்து காய் சுரண்டாமல் பார்த்துக் கொள்கிறோம்.
உங்களாண்ட காமிச்சிங்களா சார்? எதுவுமே நான் காமிக்கல. நீங்கள் வந்தீங்க தானே? நீங்கள் வந்தீங்களா சார்? அதுலேருந்து கொஞ்சம் நடு சென்டரில் இருக்குது சார் அந்த இடம். ஆமாம் சார், அவங்க உள்ளே இருக்காங்க சார்.
வர வியாபாரிகளும் ரவோண்டு சுரண்டிட்டா எடுக்க மாட்டாங்க, சொட்டை எடுக்க மாட்டாங்க, காய் பிரண்டா எடுக்க மாட்டாங்க, அழுவுனா எடுக்க மாட்டாங்க.
லேட் ஆகும் சார் வரத்துக்கு. நீங்கள் வரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி சொன்னீங்கன்னா நாங்கள் முன்னாடியே வந்திருப்போம்.
நல்ல பழத்தை கொடுக்குறோம். இந்த பழமாகப்பட்டது மனிதனுடைய கேன்சர் நோயை தடுக்குது.
அது லீஸ் எடுத்து
இதை நிச்சயம் சாப்பிட்டு பயனடைவார்கள். இதை புரளி கலப்பி உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி விவசாய வயிற்றில் அடிக்க வேண்டாம்.
இதை பாருங்க, இதை வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன்.
திறப்பாங்க. கேட்டு கேட்குதுங்களா?
பொய் தகவலை பரப்பாதீங்க.
சோப்பு வந்து
ஏழை விவசாயிகள் கெட்டு போயிட்டாங்க.
வீணான பொய் தகவலை பரவி விவசாயிகள் வயிற்றுல அடிக்காதீங்க.
அவங்க வந்து திறப்பாங்க சார், வருவாங்க.
பொய் தகவலை பரப்பாதீங்க. சுகாதாரத்துறை அலுவலர்களுக்கு ஒரு எச்சரிக்கை.
ஒவ்வொரு விவசாயம் எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுதான் விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா கடையா நாங்கள் வந்து விவசாயம் பூமியில் இறங்கி விவசாயம் பண்ணுறோம். ஒவ்வொரு விவசாயம் எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கி வச்சு நாங்கள் விவசாயம் பண்ண முடியுமா? தவறான தகவல் பரப்பி இன்னைக்கு எத்தனை மக்கள், கோடான கோடி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுங்களா?